ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி கேது இணைவு இருந்தால் இந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன், கேளுங்க. ஆனால் அந்த சனி கேது இணைவு இருந்து உங்களுக்கு வந்து சனி தசையோ கேது தசையோ அல்லது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரும் காலங்களில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து தொழிலில் வந்து மிகுந்த போராட்டத்தை சந்திக்கிற சூழ்நிலை உருவாகும். தொழில் வந்து ஏகப்பட்ட நஷ்டத்தை நோக்கி நகரும். அதே சமயத்தில் வந்து ஒரு வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்தை நோக்கி நகரக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். ஏன் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது பிச்சை எடுத்து சாப்பிடக்கு உண்டான சூழ்நிலையை இந்த கிரக சூழ்நிலை அமைப்பு கண்டிப்பாக உருவாக்கும். அப்போ இது போல் சனிக்கேது இணைவு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு அந்த தொழிலில் வந்து ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கும். தொழிலில் வந்து இவங்க ஒரு லாபத்தை எதிர்பார்ப்பாங்க, ஆனால் அங்கே ஒரு லாபம் வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து 5000 எதிர்பார்த்தாச்சுன்னா அங்கே 1000 தான் வரும். ஏன்னா கேது அப்படிங்கிறத வந்து தொழிலை வந்து சுருக்கி கொண்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து ஆசையை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு அளவுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை செய்யணும் இதை செய்யணுன்ட்டு. ஏன்னா ஆசையை துறக்கும் போது தான் சனி பக்கம் நம்மளுக்கு வந்து ஆசையை துறக்கிற சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கும் போது தான் கேது வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். ஆனால் நம்ம வந்து ஆசை அதிகப்பட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா சனி வந்து அந்த ஆசையை தூண்டிகிட்டே இருப்பார். இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து திருவிழா நடக்கும் காலங்களில், அதாவது கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மன் கோவில்களுக்கும் திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். இது போல் இருக்கும் அந்த திருவிழா நடக்கிற நேரங்களில் வந்து அங்கே வரும் பக்தர்களுக்கு, சரிங்களா, தெளிவாக கேட்டுங்க, பக்தர்களுக்கு வந்து பதநீர், சரிங்களா, பதநீர், அதே சமயத்தில் வந்து பனங்கற்கண்டில் ஆன உணவுகள், அதே சமயத்தில் வந்து பானக்காரன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பானக்காரன் சொல்லுவாங்க. எப்படின்னாச்சுன்னா பனங்கருப்பட்டியையும் புளியையும் ஒன்றா கரைச்சி அதை வந்து ஒரு பானக்காரன் கொடுப்பாங்க. இது வந்து சனி சம்பந்தப்பட்ட விஷயம். அதை வந்து அந்த அங்கே வர்ற சாமி ஆடிட்டு வர்ற பக்தர்கள் உள்பட கோவிலில் அந்த சாமி பின்னால் வர்ற அன்பர்கள் பக்தர்கள் அனைவருக்குமே வந்து நீங்கள் வந்து இதை தானமாக கொடுக்க வேண்டும். தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா கிளாஸில் ஊற்றி கொடுக்கக்கூடாது. இதுதான் இதில் தான் நீங்கள் வந்து தப்பு பண்ணுவாங்க சில பேர். என்னென்னா நான் வந்து சாமிக்கு பணக்காரன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கிளாஸில் ஊற்றி ஊற்றி கொடுப்பாங்க. ஒன் நியூஸ் கிளாஸில் ஊற்றி கொடுப்பாங்க. அப்படி ஊற்றி கொடுக்கக்கூடாது. அதாவது பனை ஓலையில் பட்டை பிடிச்சு அந்த பட்டையில் ஊற்றி கொடுக்கணும். ஏன்னா சனி கேது இணைவு இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இவன் தொழில் விஷயத்திலும் சரி சாப்பாடு விஷயத்திலும் சரி ஒரு காலகட்டத்தில், அதாவது ஏழரை சனி அஷ்டம சனி வர்ற காலங்களில் கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு பட்டை எடுக்கிற சூழ்நிலை உருவாகும். பட்டை அப்படின்னாச்சுன்னா பிச்சை எடுக்கிறேன்னு அர்த்தம். எங்கள் ஊரில் அப்படிதான் சொல்லுவாங்க, பட்டை எடுக்க போறியாடா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அர்த்தத்தில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்போ பிச்சை எடுத்து சாப்பிடறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கும். அப்போ நீங்கள் இந்த நேரங்களில் வந்து இந்த திருவிழா நடக்கிற நேரங்களில் வந்து அங்கே வரும் சாமி ஆடிட்டு கும்பத்தை தலையில் வச்சுட்டு வருவாங்க. அது மாதிரி அன்பர்களுக்கும் சரி, சாமி பின்னால் வர்ற ஊர் மக்கள் வருவாங்க, அவங்களுக்கும் சரி, நீங்கள் வந்து எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பட்டையை பிடிச்சி எல்லாருக்கும் அந்த பட்டையை கொடுத்து நீங்கள் வந்து அதிலே வந்து பானக்காரம் மற்றும் இளநீர், பதநீர், அந்த அந்த கருப்பட்டி காப்பி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதில் ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த சனி கேது வந்து ஏழரை சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து தசாபூர்த்தி நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. அதே சமயத்தில் வந்து முழுமையான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறது வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து நெகட்டிவான விஷயங்களை செய்கிறதுக்கு சனி ரெடியாக காத்துட்டு இருப்பார். அதுவும் ஏழரை சனி அஷ்டம சனி உள்ளே வந்துச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, தோலை ஊசி கொட்டு கட்டிடுவார். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்மளுக்கு வந்து இது போல் பரிகாரங்கள் செய்ய செய்ய தான் அந்த வேகங்களை வந்து தாக்கங்கள் குறையும். உடனே சில பேர் கேட்பாங்க, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பரிகாரம் செஞ்சாச்சுன்னா எல்லாம் சரியாயிருமான்னு. சரி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. சனியின் அந்த நேரங்கள் வரும்போது வந்து அவர் அடிக்கிற அடி வந்து நமக்கு தாங்கிறதுக்கு உண்டான சக்தியை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஏன்டா பிறந்தோம், அந்த பிறப்பு நமக்கு தேவையா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ இந்த பரிகாரங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா தொழில் நஷ்டம் கண்டிப்பாக வராது. அதாவது நியூட்ரலாக போயிட்டே இருக்கும். அந்த ஏழரை சனி அஷ்டம சனி வரும் காலங்களில் வந்து லாபமும் இருக்காது, நஷ்டமும் இல்லாமல் நியூட்ரலாக கடந்து போயிட்டே இருக்கும். அவ்வளோதான். சனி வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, கெடுக்காமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் முக்கால்வாசி ஜெயிச்சிடலாம். அப்போ இந்த சனி கேது இணைவு இருக்கிற அன்பர்கள் வந்து இந்த பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இன்னும் ஒரு சிம்பிளாக பரிகாரம் பண்ணலாம்னு சொன்னாச்சுன்னா, அல்லது கருப்பட்டி காப்பி போட்டு கொடுங்க. கருப்பட்டி காப்பி, அதே சமயத்தில் வந்து கருப்பட்டியில் செய்த துள்ளு மாவெல்லாம் இடித்து கொடுப்பாங்க, அதெல்லாம் துள்ளு மாவு இடித்து கொடுக்கலாம். இது போன்ற உணவுகளை வந்து இது இந்த திருவிழா காலங்களில் வரும் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து சனி கேது இணைவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பரிகாரம் தேடிடுங்க. வாழ்க்கையில் வந்து சனி கேது இணைவு இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.